பேராவுரணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துர்க்கையம்மன் நரிக்குறவர் காலனியோட மக்களை தான் இன்றைக்கி சந்திக்கிறோம் அவங்களுடைய வாழ்வாதாரம் நாற்பது ஆண்டு காலம் ரொம்ப மோசமாக இருக்குது நம்ம அக்காட்ட கேட்போம் அக்கா சொல்லுங்க ஐயா சிவகுமல் ஐயா எங்களுக்கு வந்து பார்க்கணும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்காங்க மலை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு வாழ்வாதாரம் பண்ணணும் எங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இங்கே கடுக்கிறோம் இல்லாமல் வீடு பார்த்து இல்லாமல் மழையில் கிடந்தாலும் சாதன்

ஏதோ அதிகாரிகள் வந்து பட்டுக்கோட்டையில இல்ல எம்எல்ஏஓ அதிகாரியோ வந்து பாத்தாங்களா பார்த்தாங்களா எந்த அரியும் எங்களுக்கு பாக்கல ரெண்டு வாரமா மழை பெஞ்சுகிட்டே இருக்கு எங்கிட்ட நாங்க தொழிலுக்கு போனா ஒரு வாரம் எங்களுக்கு எதுவுமே வரல

உங்கள் பழங்குடியின மக்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் மேம்படுத்துகிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்த பட்டுக்கோட்டை பகுதியில் உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது ரொம்ப வாழ்வாதாரம் அப்படி தான் இருக்கும் அந்த காலத்தில் இருந்து ஆதி காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கை தான் நாங்கள் இன்னும் வாங்குறோம் உங்களுக்கு வங்கி வங்கிலோனா இல்லை சுரு தொழில் கடனோ இல்லை பயிற்சியோ எதுவும் கொடுத்தாங்களா சொல்லுங்கள் ஐயா மூக்கோ சாளியா அறிவிச்சிருந்தாரு

அப்புறம் லைட் போட்டு படுக்கலன்னா பிள்ளைங்களுக்கு பாம்பு பூச்சி நட்டுவாங்களே ஏதாவது கடிச்சுட்டு எங்க தூக்கி ஓடுறது இப்ப பத்து நாளா ஏதாவது நம்ம பலூன் விற்கவோ மணிவிக்கவோ போக முடியாது என்ன பண்றீங்க சாப்பாடுக்கு இந்த மழை விட்டதா சாப்பாடுக்கு எங்கிட்ட ஒரு பத்து ரூபா ஆம்பளால போய் தொழில் பண்ணிட்டு வர்றாங்க

தொழில் பார்க்காம இருந்துச்சுன்னா இப்போ அதை வச்சு தான் நாங்கள் வீட்டில் நம்ம இப்போ நம்ம பழங்குடியின வந்து மாற்று அவங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் அது மாதிரி அவங்களுக்கு நிறைய சிறு தொழிலாம் கற்றுக் கொடுக்கலாம் அவங்களுக்குலாம் நிதியெல்லாம் ஒதுக்கணும் நிறைய ஃபண்டுகள்லாம் வருது மத்திய அரசுலேருந்து நம்ம குறிப்பாக நம்ம நரிகுலக மாநிலம் மத்திய அரசு ஃபண்டு இல்லை உங்களுக்கு ட்ரைனிங்கோ எதோ வந்து கொடுத்தாங்களா அது அதான் ட்ரெயினிங்னு ஒரு வாரி வந்துச்சு அது வந்து வந்து சைலனு சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங் கொடுக்கவே ட்ரைனிங் கொடுக்கவே அது வந்து இப்போ அரசாங்கத்தில் போய் லோன் கூட கேட்டுருக்கோம் இப்போ லோன் கூட கேட்டிருக்கோம் இல்லை இப்போ தாடுக்கோ லோனுலாம் எழுதி போட்டிருக்கேன் அது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம் ஐயா மூகாஷாரி ஐயா வந்து ஒரு ஏதோ ஒரு அறிவிச்சிருக்காரு அறிவிச்சிருக்காரு லோன் போட்டு தருவாங்க அது இன்னும் வந்து கைக்கு சேர்ந்து இதுல வந்து இப்போ ஒரு மாசத்துக்கு மேல நீங்களே நானும் இப்படி கடந்து கத்துறதோட நம்ம ஒரு எம்எல்ஏ நல்ல சவுண்டா பேசுனா வேலை நடக்கும் தானே அவர்

ஓட்டு போட்டோம் இந்த வீடு கட்டி தரோம் அப்படின்னு ஓட்டு போடுறது பர்சென்ட் ஜெயிக்கிறேன் ஆறு மாதத்துக்குள்ள திரும்பி பாக்குறதே இல்ல